வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, next year two thousand twenty ஃபைவ்ல வந்து பிப்ரவரியில் வந்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. எங்கே? பாகிஸ்தானில் நடக்க போகுது. அதில் வந்து டாப் ரேங்க்கில் உள்ள ஓடிஐ டீமில், ஓடிஐயில் வந்து டாப் எட்டு ரேங்க்கில் உள்ள டீம்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் அது வந்து பாகிஸ்தான் நடக்க போகுது. அது வந்து இந்தியாவும் இருக்குது. ஆனால் இந்தியா வந்து அங்கே போய் விளையாட மாட்டோம்னு சொல்கிறாங்க. பிசிசிஐ சொல்லிடுச்சு இந்தியா வந்து. ஏன்னா டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்தியா வந்து ப பாகிஸ்தானில் போய் எந்த ஃபார்ம் கிரிக்கெட்டும் வந்து விளையாடுறது கிடையாது. ஒன்லி ஐசிஐசிஐ டோர்னமெண்ட் நடக்குது பார்த்தீங்களா, world cup T twenty, world cup T twenty, O D I, அப்புறம் ஏஷியா கப், இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு வென்யூவில் தான் வந்து நடக்கும் வழியே பாகிஸ்தானில் போய் விளையாட மாட்டோம். ஆனால் பாகிஸ்தான் வந்து இதே மாதிரி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கூட வந்து ஏஷியா கப் நடந்தது. அப்போ வந்து ஏ பாகிஸ்தானும் யார் ஹோஸ்ட்னா பாகிஸ்தான் அண்டு ஸ்ரீலங்கா. அப்போ கூட இந்தியாவோட மேட்சஸ்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் நடக்கிற மாதிரி தான் வச்சுக்கிட்டாங்க. அங்கே தான் நம்ம இந்தியா விளையாந்தது. அதனால two thousand twenty three O D I world cup நடந்தது பார்த்தீங்களா, அப்போ கூட பாகிஸ்தான் இந்தியா வரமாட்டோம், அவங்க வராதனால அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்து இங்கே விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி. ஆனால் இந்தியா வந்து டூ தௌசண்ட் எயிட்லேருந்து நம்ம பாகிஸ்தான் போகிறதே கிடையாது. இப்போ பிசிசி வந்து எவ்வளவோ ஏதோ பேசுகிறாங்க, பாகிஸ்தான் வந்து பேசுகிறாங்க வர சொல்லி அப்படி இப்படி எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் வந்து பிசிசிஐ வந்து ஒத்துக்கவே இல்லை. டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் அனுப்புறதே கிடையாது. ஏன்னா சுத்தமாக சேஃப்டி கிடையாதுங்க அங்கே. டெரரிஸ்டில் வேற ஜாஸ்தி அங்கே பாகிஸ்தானில். ஸோ அதனால் வந்து உங்கள் அலோவ் பண்ண பொதுவான வென்யூ வைங்க, ஹைப்ரிட் வென்யூ அப்படின்றாங்க. ஒன்று ஸ்ரீலங்கா இல்லை துபாய் அது மாதிரி இல்லை, பொதுவான வென்யூ வைங்க. இந்தியா மேட்சஸ் மட்டும், எல்லா மேட்சும் கிடையாது, மற்ற கண்ட்ரிலாம் போய் விளையாடுறாங்க அங்கே, அந்த மேட்சஸ்லாம் நடக்கட்டும். ஆனால் இந்தியா விளையாடுற மேட்ச் மட்டும் நீங்கள் வந்து பொதுவான ஒரு வென்யூவில் வைங்க, அங்கே விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ சொல்லியிருக்குது. அது இன்னொரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு, இன்னும் முடிவு ஆகலை. ஏன்னா அவங்க பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஷெட்யூல்லாம் போட்டாங்க, குரூப் ஏ குரூப் பின்னு போட்டு எந்தெந்த டீம் எப்போ விளையாடுது என்னைக்கு விளையாடுது எல்லா ஷெட்யூல்லாம் போட்டுட்டாங்க. அவங்க இந்தியா விளையாடுற மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்தியா வந்து சுத்தமாக ஒத்துக்கல. அது கண்டிப்பாக போக இனிமேல் இந்தியா வந்து பாகிஸ்தான் போய் விளையாடுறதுக்கு இந்தியா பிசிசிஐ கண்டிப்பாக அலோவ் பண்ணாது அது. ஏன்னா சுத்தமாக சேஃப்டி கிடையாது. அதில் பாகிஸ்தான் வந்து நாங்கள் என்னதான் செக்யூரிட்டிலாம் கொடுக்குறோம் சார், ரொம்ப செக்யூரிட்டி கொடுக்குறோம், அதெல்லாம் வாங்க அப்படி சொன்னால் கூட at any at any cost நம்ம பாகிஸ்தானை நம்பவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியும் இது எதனால காரணம்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன் வந்து இந்தியா வந்து டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் பாகிஸ்தான் போய் விளையாடல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதே டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து மும்பையில் வந்து பாம் பிளாஸ்ட் நடந்தது. Gun fire and bomb blast வந்து டூ தௌசண்ட் எயிட் நவம்பரில் நடந்ததுங்க. ஒரு த்ரீ டேஸ் நடந்து ஒரு எட்டு இடத்துல நடந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி நாலு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு பத்து டெரரிஸ்டோட சேர்த்து இறந்து போயிட்டாங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸு நிறைய இடம், ஹாஸ்பிட்டலு, இன்னும் நிறைய இடத்துல வந்து ஒரு எட்டு இடத்துல நடந்ததுங்க. மூணு நாள் நடந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து டெரரிஸ்ட்லாம் வந்து கொன்னுட்டு அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு தீவிரவாதி டெரரிஸ்ட்டை வந்து பிடிச்சிட்டாங்க, மெயினான ஆளை பிடிச்சிட்டாங்க. அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறப்ப அப்போ தீவிரவாதி ஒத்துக்கிட்டான், இந்த மாதிரி பாகிஸ்தான் ஆள் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். பாகிஸ்தானில் இருக்க தீவிரவாத அமைப்பு சொல்லி தான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். அவங்க பாகிஸ்தான் வந்து அந்த கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கல, இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் எங்கள் ஊர் ஆள் தான் சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவனுக்கு கேஸ்லாம் நடந்து அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து செத்து போயிட்டான். அதுலேருந்து சுத்தமாக வந்து சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம போகிறது கிடையாது. அது மாதிரி இது அதுக்கப்புறம் என்னன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த எல்லை காஷ்மீர் ப்ராப்ளத்தினால அடிக்கடி வந்து எவ்வளோ நடக்குது, எவ்வளோ ஹிந்துஸ் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறாங்க, நம்ம ஹிந்துஸ் நிறைய பேர் கொலை பண்ணுறாங்க, எவ்வளோ நடந்துகிட்டே தான் இருக்குது அடிக்கடி. இது வந்து ஒரு சேஃப்டி, இதுக்கு வந்து முடிவே இல்லாமல் இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா டீம் ஒரு தடவை வந்து அங்கே போனாங்க. எங்கே அந்த இது பாகிஸ்தானில் விளையாடுறதுக்காக டெஸ்ட்லாம் விளையாடுறதுக்காக போனாங்க. அப்போ போனவங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கப்ப எவ்வளோ பெரிய இப்போ நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ டெரரிஸ்ட் அட்டாக் நடந்து அவங்க உயிரோட வந்ததே பெரிய விஷயங்க. சில பேர் காயமாயிடுச்சு, பஸ்ஸில் போகிறப்பே வந்து பாம்பு பிளாஸ்ட்லாம் ஆச்சு, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு இவங்க வந்து எப்படியோ தப்பிச்சு ஒரு வழியா வந்து விளையாடாம அப்படியே ஊருக்கு வந்துட்டாங்க. அந்த பயம் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி இருந்தது, அப்படி சொன்னாங்க. அவங்க எவ்வளோ அந்த சாவை பார்த்துட்டு வந்த மாதிரி அவ்வளோ இதாக சொன்னாங்க. ஸோ சுத்தமாக வந்து அதுலேருந்து எந்த கண்ட்ரியுமே வந்து பாகிஸ்தானில் போய் விளையாடுறதே கிடையாது. ஏதாவது விளையாடணும் டோர்னமெண்ட் எது வச்சாலும் பொதுவான ஒரு வென்யூவில் வச்சு தான் விளையாடுவாங்க, இல்லை அந்த கண்ட்ரியில் போய் தான் விளையாடுவாங்க. ஐசிசி டோர்னமெண்ட்லாம் வந்து எங்கே நடக்குதோ அங்கே, ஆனால் பாகிஸ்தானில் மட்டும் வைக்கவே இல்லை, இப்படியே தான் போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து கொஞ்சம் நியூசிலாந்து இங்கிலாந்துலாம் போய் விளையாடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையாது, அந்த பார்டர் பிரச்சனை காஷ்மீர் பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ அவங்க போயிட்டு வந்து விளையாடுறாங்க. ஆனால் இந்தியா வந்து போகிறது சுத்தமாக சேஃப்டி கிடையாது. அதனால இந்தியா வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் அவங்க என்னென்னவோ சொல்லி பார்க்குறாங்க, இந்தியா வரலைன்னா அப்புறம் நாங்கள் வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதே கிரிக்கெட் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா பிசிஎஸ்சி பிசிசிஐ தான் வந்து இந்தியாவிலே வந்து ரொம்ப வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப ரிச்சஸ்ட்டு போர்டு கிரிக்கெட் போர்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்தியா தான், பிசிசிஐ தான். மற்றதை விட வேர்ல்ட்லேயே ரொம்ப ரிச்சஸ்ட் நம்ம தான். ஸோ நம்ம போய் விளையாந்தாதான் தான் எல்லாருக்குமே, அதான் இங்கே வந்து கிரிக்கெட் பார்க்குறவங்க இந்தியாவில் நிறைய, இந்தியா விளையாந்தா தான் எல்லா உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்தியா போய் விளையாந்தா தான் மற்றவங்களுக்குலாம் இன்கம்லாம் வரும், ரெவன்யூ நிறையா வரும். இந்தியா போகலைன்னா இந்தியாவுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஆனால் இந்தியா போகலைன்னா மற்றவங்களுக்குலாம் லாஸ். ஈவன் ஐசிசிக்கே வந்து இப்போ இந்தியா போய் விளையாடலைன்னா பெரிய லாஸ் தாங்க ஆகும். அது மாதிரி வந்து இது மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி நடந்துட்டுருக்கு. இதில் வந்து எப்படி வந்து போகுமா இல்லையா அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கப்ப, ஏன்னா அங்கே வந்து டெரரிஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷனும் சரி கிடையாது, டெரரிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதனால் அவங்களுக்கே வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. அது மாதிரி நடந்துட்டு இருக்கு.
இதில் வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து இது இன்னைக்கு வந்து மீட்டிங் நடந்திருக்குங்க. அங்கே ஸ்ரீலங்காவில் வந்து ஐசிசி மீட்டிங் நடந்திருக்குது. இதை பற்றி அப்போ என்ன நினைப்போம்னா, இந்த இந்தியா வந்து சாம்பியன் ட்ராஃபியில் வந்து கலந்துக்குதா இல்லையான்னு சொல்லி அதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதை பற்றி பேசலை. பாகிஸ்தான் வந்து கிரிக்கெட் போர்டு வந்து இந்த champion trophy ninth I C C champion trophy வந்து நடத்துறதுக்கு எவ்வளோ செலவாகும் சொல்லி பட்ஜெட் கொடுத்துக்கிறாங்க. அந்த பட்ஜெட் வந்து ஒரு த்ரீ எயிட்டி ஃபோர் க்ரோஸ் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்க அலாட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அவ்வளோதான் பேச்சு முடிஞ்சிச்சு ஒழிய இந்தியா போய் விளையாட மாட்டோம்னு சொன்னதை பற்றி எதுவுமே அதில் பேசவே இல்லை. ஸோ இந்தியா வந்து போய் விளையாண்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இந்தியா வந்து கண்டிப்பாக போகாது. போகாமல் இந்தியா பாய்காட் பண்ணிடும், நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் போகலைன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஐசிசி பாகிஸ்தான் போர்டுக்கும் நிறைய நஷ்டமாகும். ஐசிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப்பு, ப்ராட்காஸ்டிங்கில், அப்புறம் வந்து மீடியா ரைட்ஸ், இது மூலியமாக நிறைய வருமானம் வரும். இதெல்லாம் இந்தியா போகலைன்னா அதெல்லாம் கம்மியாகும், பெருசாக அடி வாங்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ இந்தியா போகல பாய்காட் பண்ணிடுச்சுன்னா அடுத்த பிளேஸில் இருக்கிற எயித்து பிளேஸ் வரைக்கும் விளையாடுறாங்களா, அடுத்த பிளேஸில் வந்து ஸ்ரீலங்கா இருக்குது, வெஸ்ட் இண்டீஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டில் வந்து அதிகமாக ஸ்ரீலங்கா தான் அடுத்தது போகும். இந்தியா போகலைன்னா அதான் போகும். இதில் என்ன சொல்கிறாங்க, சில பேர் வந்து சில கண்ட்ரீஸ்லாம் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இவங்கெல்லாம் கூட இந்தியா போகலைன்னா அவங்களும் வந்து விளையாட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்றாங்க. ஸோ என்னன்னு தெரியல. இப்போ மீட்டிங் முடிஞ்சிட்டு வந்திருக்குது. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் இப்போ எந்த கண்ட்ரி விளையாடுன்னு சொல்லுதா இல்லை இந்தியா. ஏன்னா இந்தியா அது ஐசிசிக்கும் என்னென்னா, இப்போ வந்து வேற இதில் வைங்க, வேற வென்யூவில் வைங்க இந்தியா விளையாடுற மேட்ச்னு சொல்லிடலாம். ஆனால் வந்து அதுக்கு என்ன பிசிசிஎல் பேச்சை கேட்டுட்டு ஐசிசி பண்ணுதே அப்படின்னு சொல்லி அது ஒரு பேச்சு வந்துடும் சொல்லி அது ஒரு தர்ம சங்கடம் அவங்களுக்கு. அதையும் பார்க்குறாங்க. அதனால இப்போ என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் இன்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரி தாங்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே டைம் இருக்குது, இவ்வளோ நல்லா டைம் இருக்குது. அதுக்குள்ளே என்னென்ன முடிவு வருமோ தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்துங்க சுத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்தியா போய் ஒன் பர்சன்ட் கூட சான்ஸ் கிடையாது. சாரி, ஒன் பர்சன்ட் கூட சான்ஸ் கிடையாது இந்தியா போய் விளையாடுறதுன்னு. சுத்தமாக சேஃப்டி கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து இந்தியா கண்டிப்பாக போகாது. பொதுவான வென்யூ தான் வைப்பாங்க, அங்கே தான் போய் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நினைக்கிறோம். இதுக்கு நடுவில் வந்து அங்கே வந்து எக்ஸ் கிரிக்கெட் மேன் இருக்கார் ஜாவித் மியாண்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அதாவது சாவுங்கிறது அதாவது வந்து விதிக்கப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் சாவுங்கிறது டெத்துங்கிறது அது விதிக்கப்பட்டது தான். அது வந்து பாகிஸ்தானில் செக்யூரிட்டி பிரச்சனை சம்மந்தப்பட்டது கிடையாது. எங்கே வேணால் யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஸோ இதெல்லாம் என்ன ஒரு பேச்சு பாருங்க. இப்படி வந்து ஒரு பேசிட்டு நீ வா அப்படின்னா இப்போ எப்படி விளையாடுவாங்க? அப்போனா இப்போ அங்கே தான் ஆச்சுன்னா அவங்கவுங்களுக்கு விதிக்கப்படாது அப்படிம்பாங்களா? இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூளை இல்லாதவங்க மாதிரி பேசிட்டு கிடக்குறாங்க. இது மாதிரிலாம் சொல்லிட்டு இவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு எந்த லாஸும் கிடையாதுங்க போகாட்டி. அது மற்றவங்களுக்கு தான். ஸோ மற்றவங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரணும். இல்லை தேவையில்லை அவங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வரமாட்டோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து இது நடக்குது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், அதுக்கு நான் வரமாட்டோம் அப்படின்றாங்க. அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தான் இவங்க ஆஸ்திரேலியா சாரி ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் சேர்ந்து ஏசியா கப் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு வரமாட்டோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் வரலைன்னா கூட இந்தியாவுக்கு எந்த லாஸும் கிடையாதுங்க. ஏன்னா சேஃப்டி இல்லாத ஊரில் எப்படி போய் விளையாடுவாங்க அப்படிங்கிறப்ப சுத்தமாக கிடையாது. இன்றைக்கி தான் முடிவு வந்திருக்கு. இதுக்கப்புறம் மாறுமான்னு இருந்தாலும் மாறாது. கண்டிப்பாக ஏதாவது வென்யூ வேறு இடத்துல வச்சு விளையாட மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்தியா வந்து விளையாடாமல் போகும். அது ஒன்று தாங்க. இதுதான் இப்போ வந்து நியூஸ் வந்து அப்டேட்டு. அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் சொல்லி பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.